அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு, பதவி உயர்வு வேண்டுமா? நிறைய பேருக்கு அது ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பதவி அப்படின்னாலே என்ன அப்படின்னா நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க அவங்க ஆஃபீஸில் வேலை பார்க்கும்போது அவங்களுக்கு ப்ரமோஷன், அந்த ப்ரமோஷன் அது மட்டும்தான் பதவியா அப்படின்னா, ஒரு பேச்சுலர் லைஃப்பில் இருக்கிறவங்க கல்யாணமானால் அது ஒரு பதவி. கல்யாணம் ஆன உடனே கப்புள்ஸ் ஆயிடுறாங்க, தம்பதிகள் ஆயிடுறாங்க. தம்பதிகள் ஆன உடனே அடுத்த ப்ரமோஷன் அவங்களுக்கு என்ன அப்படின்னா அப்பா அம்மா அப்படின்ற ஒரு பதவி. அதுக்கு அடுத்தபடியாக அவங்க நல்லபடியாக அவங்க பேரை காப்பாற்றணும். அது ஒன்று. பிறந்த குழந்தை வந்து அப்பா பேரை கெடுக்கிற குழந்தையாக இருக்க போகிறது. பேர் சொல்ல ஒரு பிள்ளைன்னு சொல்லுவாங்க, பேர் சொல்லும் பிள்ளைன்னு. அது மாதிரி பேர் சொல்கிறதுக்கு ஒரு நல்ல குழந்தையாக இருக்கிறதுக்கு இருக்கணும். அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்பாக உங்கள் வீட்டில் நடக்கணுமா? அதே மாதிரி இப்போ ஆஃபீஸுக்கு வரலாம். வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் நல்லா வேலை பார்க்குறீங்க, ப்ராப்பர் ரெக்கக்னேஷன் கிடைக்கல, கிடைச்சாதானே உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் இல்லையா? என்ன தான் நல்ல வேலை பார்த்தாலும் அதுக்கு ஒரு ப்ரமோஷன் ஒன்று வரணும், பதவி உயர்வு இருக்கணும். அந்த பதவி உயர்வு உங்களுக்கு வேணுமா? இதை வந்து ஜாதகத்தின் மூலமாக நாம் எப்படி அதை செஸ் காயினை எப்படி நகர்த்துறது அதை பார்க்கணும். என்ன என்ன பண்ணால் நாம் பதவி உயர்வு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ இது ஒரு உதாரண ஜாதகம். உதாரண ஜாதகத்திலே இந்த ராசி கட்டம் லக்னம் மேஷம் ராசியிலே லக்னம் அமைந்திருக்கு. செவ்வாயோடைய வீடு, செவ்வாயோடைய வீட்டிலே சூரியன் உச்சஸ்தானத்திலே இருக்கிறார், உச்ச நிலையிலே இருக்கிறார். சூரியனும் புதனும் அங்கே மேஷ ராசியிலே சேர்ந்திருந்து நிபுண யோகம் பெற்று இந்த ஜாதகர் திகழ்கிறார். அடுத்ததாக பார்த்தா ரிஷபம் ராசியிலே சந்திரன் உச்ச நிலையிலே இருக்கார் இல்லையா? ரிஷபத்தில் சந்திரன் உச்சமாக இருக்கார். அங்கேயே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அவருடைய ஆட்சி வீட்டிலேயே இருக்கார். கேது பலம் குறைந்து காணப்படுகிறார். இப்போ அடுத்தபடியாக கடகம் ராசியிலே குரு உச்சமாக இருக்கார். இங்கே துலாம் ராசியிலே சனி உச்சமாக இருக்கிறார். இது வந்து ஒரு உதாரண ஜாதகம் தான். சனி உச்சமாக இருக்கிறார். விருச்சிகத்திலே ராகு உச்சமாக இருக்கிறார். இந்த ஜாதகர் பாருங்க, அடுத்து இந்த செவ்வாய், இங்கே செவ்வாய் எங்கே இருக்காருன்னா மகரம் ராசியிலே உச்சமாக இருக்கார். இப்படி உச்சம் ஆட்சி எல்லாம் பெற்று சிறப்பாக இருக்கார். கேது மட்டும்தான் பலம் குறைந்து இருக்கார். ஏன்னு கேட்டிங்கன்னா நீச்சம். ஏன்னு கேட்டிங்கன்னா ராகுவுக்கு 7வது இடத்துல கேது. ராகு உச்சம்னா கேது நீச்சம், கேது உச்சம்னா ராகு நீச்சம், அப்படி மாறி இருக்கும். இப்போ இங்கே இதுதான் நிலை. மற்றபடி எல்லாமே ஆட்சி சூப்பராக இருக்குது, உச்சம் சூப்பராக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. இவர் நல்லா வேலை பார்க்குறார், அவருக்கு ப்ராப்பராக ரெகக்னேஷன் கிடைக்கல, ப்ரமோஷன் கிடைக்கல, என்ன பண்ணலாம்? அதே மாதிரி இவர் குடும்ப நிலையிலே அவருக்கு ப்ரமோஷன் வேணும், அப்போது அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒவ்வொருத்தருமே அவரவர்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கோங்க. எல்லாருக்குமே இதே மாதிரி ஆட்சி உச்சம் இருக்கான்றதை எழுதிக்கோங்க, உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எழுதிக்கோங்க. 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் பார்க்கணும். 5ஆம் இடமோ 9ஆம் இடமோ பார்க்கணும். 5ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் எந்த உறவு சொல்றக்கோ அந்த உறவு அவர்களை நாம் கவனிக்கணும், அந்த கோவிலுக்கு சென்று வரணும். 9வது இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் இல்லை கிரக அதிபதி, அவருக்கு நாம் மரியாதை கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும், அவ்வளோ, வேற எதுவுமே கிடையாதுங்க. 5 9 தான். இங்கே பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5, அஞ்சாவது இடம் சிம்மம் ராசி. சிம்மம் ராசியில் எந்த யாரும் கிரகத்தில் யாரும் இல்லை. சிம்ம ராசி அதிபதி சூரியன் மேஷ ராசியிலே உச்சமாக இருக்கார். செவ்வாய் வீட்டில் இருக்கார், புதனோடைய இருக்கார். அப்போது என்ன அப்படின்னா இவருடைய அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கறதும் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுவதும் சிறப்பு. அதே மாதிரி 9வது இடம்னு பார்க்கும்போது 6 7 8 9 குரு. குரு அப்படின்னா இவருக்கு ஆஃபீஸ்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு சீனியராக இருப்பார். ஒருத்தர் வந்து இந்த ஜாதகர் அவருடைய ஆஃபீஸில் சீனியர் இருக்கார் இல்லைங்களா, அவர் தானே இவருக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது, இல்லை வேலை வாங்குறது, இதை மாதிரி இருக்கு இல்லையா. அவருக்கு தகுந்தபடி பேசணும். தகுந்தபடின்னா ஜால்ரா பண்ணணுன்றது இல்லை, அதாவது சொன்ன வேலையை செய்யணும். அதுக்கு சொன்ன அதை மறுத்து பேசக்கூடாது. ஏதாவது ஒரு வேலை செஞ்சால் செய்கிறேன், கண்டிப்பாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அதெல்லாம் செய்ய மாட்டேன், போக மாட்டேன் அப்படின்னா அப்ரைசலில் மார்க் கம்மியாயிடும், ப்ரமோஷன் கிடைக்காது. ஸோ அதனால் குரு சொன்னபடி கேட்க வேண்டும், அவர் பாஸ் சொன்னபடி கேட்க வேண்டும். குடும்பத்தில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு அவருக்கு யாராவது அட்வைஸ் கொடுக்குறாங்கன்னா அவர் அட்வைஸ் சொல்கிறத கேட்கணும். அப்படி அட்வைஸ் சொல்லும்போது கேட்கும்போது தான் அவருக்கு ப்ரமோஷன்றது கிடைக்கும். ஒருத்தர் கல்யாணத்துக்கு காத்துட்ருக்காரு, கல்யாணம் ஆகணும், அப்போது அவங்க வீட்டில் அட்வைஸ் கொடுக்குறவங்க பேச்சை அவர் கேட்கணும். இதை மாதிரிலாம் இருந்தால் கண்டிப்பாக அது அவருக்கு பேச்சுலர் லைஃப் ப்ரமோஷன் ஆகி கல்யாணம்ன்றது கிடைக்கும். கல்யாணமாகி குழந்தை அப்படின்றதுக்கு உண்டான ப்ரமோஷன் கிடைக்கும். இதெல்லாம் 5ஆம் பாவமும் 9ஆம் பாவமும் நாம் ஆக்டிவேட் பண்ணணும். ஆக்டிவேட் பண்ணோம்னா கண்டிப்பாக, நிச்சயமாக, உறுதியாக, சத்தியமாக கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு பதவி உயர்வு உங்களுக்கு வேண்டுமா அப்படின்னா எல்லாருமே என்ன சொல்லுவீங்க? வேணான்னு சொல்ல மாட்டீங்க இல்லையா? கண்டிப்பாக பதவி உயர்வு வேணும். அப்போது சொன்னபடி செய்வீர்களா நீங்கள்லாம்? கண்டிப்பாக சொன்னபடி அவசியம் செய்யுங்கள். அப்படி செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இந்த வருஷம் இப்போ இந்த தேதியில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு உண்டான பதவி உயர்வெல்லாம் உங்களுக்கு கிடைத்து மேலும் மேலும் அமோகமாக இருக்க ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக உங்களை நான் வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி.